Hi friends, welcome to our channel. நான் உங்கள் ராஜி. இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குங்க. மனுஷனாக பிறந்த நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. அதெல்லாம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா இது என்ன லைஃபு அப்படின்னு தோணுது. கடவுள் இருக்கானா இல்லையா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சோதனை கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். கடவுள் இருக்கானா இல்லையான்னு ஒரு பட்டிமன்றம் நடத்தினா அதில் நிறைய பேர் சொல்லுவாங்க கடவுள் இருக்காருன்னு, சில பேர் சொல்லுவாங்க கடவுளே இல்லை அப்படின்னு. அதில் இன்னும் பல பேர் நியூட்ரலாக சொல்லுவாங்க கடவுள் இருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் ஏதோ ஒரு சக்தி என்னை சுற்றி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடுவாங்க. இன்னும் பல பேர் சொல்லுவாங்க கடவுள் இருந்தால் என்ன இல்லைன்னா எனக்கு என்ன, என்னோடய வாழ்க்கையை நான் கவலை இல்லாமல் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு ஜாலியாக சொல்கிறவங்களும் இருக்காங்க. கடவுள் இருக்காரா இல்லையான்னு நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அப்படி இருக்காருன்னா அவர் எதுக்காக நம்மளை படைச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? உயிர் வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பூமி இருக்குன்னு அறிவியல் சொல்லுது. உயிர் இல்லாத பொருளில் இருந்து உயிர் உருவாக முடியாதுன்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. மனுஷங்க படுற கஷ்டத்தை பார்த்து சில நேரம் நமக்கும் கடவுள் நம்பிக்கையே இல்லாமலே போயிடுதுங்க. முதன் முதல்ல ஆணையும் பெண்ணையும் படைச்சப்போ அவங்க நல்லா இருக்கணும்னா என்ன செய்யணும்னு அவங்கக்கிட்டேயே சொல்லியிருந்தாரு. அதே சமயத்தில் அவங்கள மெஷின் மாதிரி அவர் படைக்கல. அவர் சொல்கிறது மட்டும்தான் கேட்டே ஆகணும்னு அவர் கட்டாயப்படுத்தவும் இல்லை. அதை செய் இதை செய்யணும்னு நம்ம மற்றவங்கள டார்ச்சர் பண்ணுற மாதிரி அவர் எந்த வேலையும் செய்யவும் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் யாரை பற்றியும் கவலைப்படாமல் சுயநலமாக இருந்தனால தான் நம்ம இப்போ அவங்களோட வாரிசுகளாக இங்கே வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கோன்னு நான் சொல்லலைங்க, பைபிளில் சொல்லுது. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், கடவுள் இருக்காரா இல்லையா, நீங்கள் அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத. அடுத்ததாக என்னென்னா, நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது நம்ம பக்கத்து வீட்லேயோ இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயோ இல்லை நம்ம தெரிஞ்சவங்ககிட்டயோ ரிலேட்டிவ்ஸ் கிட்டே யார்கிட்டையாவது நம்ம பிரச்சனை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசை திறந்து ஷேர் பண்ணிக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அதுவே பெரிய பிரச்சனையாக வந்து முடிஞ்சிடுங்க நமக்கு. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம மனபாரம் குறைஞ்சா போதும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு சொல்லிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு சர்க்கிள் வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம சொன்னது சொல்லாதது சொல்ல போகிறதுன்ட்டு நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, அதை கேட்டுட்டு போனவங்க அவங்களுக்குன்னு ஒரு சர்க்கிள் வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்மளை பற்றி பேசி சிரிப்பாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன், நமக்கு இருக்கவே இருக்க பஞ்சபூதம், அது கூடவே மரம் செடி கொடி பட்டாம்பூச்சி அப்புறம் விலங்குகள் பறவைகள்னு எத்தனையோ இருக்குது. நம்ம அதுங்க கூட பேசிட்டு நம்ம பிரச்சனையை அதுங்கக்கிட்ட நம்ம டெய்லி சொல்லும்போது ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருந்துதான் அப்படின்னு நீங்களே யோசித்து பார்த்தா கூட உங்களோட மெமரியில் அது இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு அது தூசி மாதிரி காணாமல் போயிருக்குங்க. இவ்வளோ பிரச்சனைகளை கொடுக்க தெரிஞ்ச அவருக்கு அதுலேருந்து எப்படி நீங்கள் மீண்டு வருவீங்கன்னு தெரியாமல் தான் இருக்குமா என்ன? நம்ம சேனலில் போட்டிருக்க கேளக்கி சித்தரோட வீடியோ அப்புறம் வராகியோட வீடியோ கண்டிப்பாக நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நான் சொல்வேன். இந்த வீடியோவை லைக் கமெண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுகமே சூழ்க.